அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். சங்கீதம் 97வது அதிகாரம் 11வது வசனம். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக மகிழ்ச்சியை விதைத்து வைத்திருக்கிறார். வெளிச்சத்தை தம்முடைய பிள்ளைகளுக்காக விதைத்து வைத்திருக்கிறார். அநேக சமயத்தில் என்னுடைய வாழ்க்கையில் ஏன் இந்த பிரச்சனை, ஏன் நான் துயரத்தோடு இருக்க வேண்டும், சந்தோஷம் இல்லாமல் இருக்க வேண்டும், கண்ணீரோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி பலவிதமான கேள்விகளோடு கூட நாம் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்திற்காக மகிழ்ச்சியும் விதைத்து வைத்திருக்கிறாராம். ஒரு விதை விதைத்தால் அது முளைப்பதற்கு முன்பதாக அநேக சூழல்களுக்குள்ளாக கடந்து செல்ல வேண்டும். முதலாவதாக அந்த வெளியே இருக்கிறதான சீட் கோட் மிகவும் காய்ந்து போய் வாடி போகிறதான நிலைக்குள்ளாக அது தள்ளப்பட வேண்டும். அதன் பின்பதாக அது மண்ணுக்குள்ளாக புதைக்கப்பட வேண்டும். அதற்கு தண்ணீர் கிடைத்து மேல் இருக்கிறதான அந்த சீட் கோட் அழுகி பின்பதாக உள்ளே இருக்கிறதான அந்த வித்திலிருந்து அது முளைத்து எழும்ப வேண்டும். இதற்கிடையிலே இத்தனை பிரச்சனைகளுக்குள்ளாக அது கடந்து செல்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை ஆண்டவர் விதைத்து வைத்திருக்கிறார். அது முளைத்து எழும்புவதற்கு முன்பதாக சில கஷ்டமான சூழல்களுக்குள்ளாக, சில பாடுகளுக்குள்ளாக, சில கண்ணீருக்குள்ளாக நாம் கடந்து சென்று பின்பதாக சந்தோஷத்தை நாம் அறுவடை செய்ய முடியும். அதனால்தான் வசனம் சொல்லுகிறது, விதைத்ததை அறுத்து அவன் மிகுந்த சந்தோஷத்தோடு திரும்புவான். நம்முடைய சந்தோஷம் விதைக்கப்பட்டிருக்கிறது. அது அறுக்கும்போது மிகுந்த சந்தோஷத்தை நாம் பார்க்க முடியும். அநேக பரிசுத்தவான்களை பாருங்கள். அவருடைய வாழ்க்கை எப்பொழுதும் அநேக பாடுகளுக்குள்ளாக, கஷ்டங்களுக்குள்ளாக, கண்ணீருக்குள்ளாக கடந்து செல்லுகிறார்கள். ஆனால் முடிவிலே ஆண்டவர் அவர்களுக்காக மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவர்களுடைய வாழ்க்கையில கொடுத்ததை நாம் பார்க்க முடியும். வேதத்திலே நாம் அப்படி பார்த்திருக்கிறோம். நம்மை சுற்றி இருக்கிற அநேக பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில் அப்படி நாம் பார்த்திருக்கிறோம். ஆகையினால நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. அது ஏற்ற காலங்களில் முளைத்து அது தன்னுடைய பலனை கொடுக்கும். அது பலனை கொடுக்கும்போது நமக்கும் ஆச்சரியம், நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் அது ஆச்சரியத்தை கொடுக்கிறது. ஆகையினால நீங்கள் மிகுந்த தைரியத்தோடு சந்தோஷத்தோடு கூட காணப்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களுடைய விதைக்கும் காலம் முடியும் வரை உங்களை காத்துக்கொள்வாராக.